கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த அல்லாஹுடைய நேசர்கள் அல்லாஹுடைய நண்பர்களாக மாறினது வெறும் நெத்தி கருக்க காட்டியும் தொழுந்து அல்ல அவர்களுடைய குடுக்கல் மாங்கல் ஹலாலான அமைப்புகளே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு சாலியான மனிதன் அவருடைய டெட் பெட்ல இருந்தார் அந்த நேரத்தில் உலமாக்கள் வந்து ஒரான ஓதி கொண்டிருந்தாங்க எனவே அவருடைய லாஸ்ட் மூச்சிகள் அதோட அவர் வஃாத்தாகிட்டார் வஃா உடனே உலமாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா என்று ஊதினாங்க அந்த கேண்டில்ஸ் எல்லாமே நூந்து போயிடுச்சு எல்லாமே இருட்டலை கேட்டாங்க ஏ உடனடியாக நூத்து போட்டீங்க ஆள் சொன்னாங்க இவ்வளவு நேரம் அவர் ஹயாத்தோட இருக்கக்கூட இந்த கேண்டில்ஸ்ல வராசத்துடைய சட்டம் இல்ல இவர் உடனே இந்த கண்டில்ல வராசத்துடைய சட்டம் இருக்கு அதான் ஆஃப் பண்ணி போட்டோம் நாங்க இப்படி எல்லாம் யோசிப்போமா பொதுவா மையத்தோடு என்று வந்தா சாப்பாடு ஆக்க வானம் நாங்க உங்களுக்கு சாப்பாடு தாரோம் என்று ஏன் வைக்கிறாங்க பல காரணம் ஒன்று அவங்க வரியில் இருப்பாங்க கவலையில் இருப்பாங்க ரெண்டாவது மௌலானா முஃப்தி ஷஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வஃபாத் ஆகிறாங்க அந்த ஜனாசாக்கு டாக்டர் அப்துல் ஹை ரஹமத்துல்லாஹி அலை ஒரு ஹோமியோபதி டாக்டர் ஆனா ஹி வாஸ் அ வலியுல்லா அல்லாஹ்வுடைய ஒரு நேசனாக இருந்தார் மௌலானா முஃப்தி தக்கியுடைய ஷேகாக இருந்தாங்க அந்த ஜனாசாக்க வாரான் மௌலானா முஃப்தி தக்கை வந்து சில ஹல்வா சில ஸ்வீட்ஸ் ஆஃபர் பண்றான் அந்த நேரத்துல மௌலானா டாக்டர் அப்துல் ஹை ரஹிமஹுல்லா கேட்கிறேன் முஃப்தி சாப் நீங்க இப்படி ஆஃபர் பண்றது சரியா என்று கேட்டார் அந்த நேரத்துல முஃப்தி சாபுக்கு விளங்கிச்சு ஷேக் என்ன செல்றார் ஷேக் இன்ஹெரிட்டன்ஸ் எல்லாமே இந்த ரூம் தான் இருக்கிறோம் என்ன நானா என் தம்பி எல்லாமே இருக்கிறாங்க இது எல்லாமே விரும்பி அவங்களுக்கு தாராங்க இது ஹலால் நீங்க சாப்பிடுங்க என்பதாக சொல்றாங்க அதுக்கு பொறவுதான் எடுத்து சாப்பிடலாம் ஒருத்தர் ஹயாத்தோடு இருக்க போல வீட்டுக்கு ஹதியா வருவது வீட்டுல சாமனம் வாங்குறாங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கிறோம் அவர் மவுத் ஆகினா அந்த ஃப்ரிட்ஜ் மட்டுமல்ல அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள உள்ள சாமனத்துக்கு வராசத்துடைய சட்டம் இருக்கு நான் அவங்களுக்கு சென்னது கோடி கணக்கான பொறுமதியான சொத்தை பத்தி அல்ல வீட்டுல உள்ள ஃப்ரிட்ஜை பத்தியும் கபடை பத்தியும் சின்ன சின்ன கொமடிட்டிஸ் அசட்ஸ பத்தி தான் ஆனா கவலை கூடிய விஷயம் இந்த அளவுக்கு எங்கட தீனுடைய பெரியார்கள் இந்த விஷயங்களை கவனம் செலுத்தினாங்க நாங்க கோடி கணக்கான சொத்துக்களை வச்சுட்டு வஃத் ஆகிறோம் ஆனா அதை பத்தி எந்த கன்சர்னும் இல்லை சரியத்தை சொல்லுதோ அதுக்கு மாற்றம் செஞ்சிட்டு வஃத்